வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை 2024 மார்ச் 27 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை இலங்கைக்கானது. இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வானிலை மாற்றத்தின் காரணமாக இந்த சிறப்பு அறிக்கை. இதுவரைக்கும் உயரழுத்தம் இலங்கைக்கு கிழக்கு பகுதியில குளிர்காற்றை அனுப்பும் வகையில் அமைந்து கொண்டு இலங்கையில பகலில கடும் வெயிலையும் இரவிலே குளிரையும் கொடுத்து கொண்டிருந்தது. இந்த நிலையில இன்றைக்கு உயரழுத்தம் சற்று விலகி கிழக்கு காற்றலை கடல் நீராவியை கொண்டு வந்து தரையேற்ற இருவேறு காற்றுகள், அதாவது குளிர்காற்றும் கிழக்கு காற்றலையும் இலங்கையில வளிமண்டலத்தில் சந்திப்பை ஏற்படுத்தி இலங்கையின் திரிகோணமலைக்கு தெற்கே முல்லைத்தீவிலிருந்து மழை வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இன்று முற்பகலிலேயே திரிகோணமலைக்கு தெற்கே தொடங்கி காலி வரைக்கும் உள்ள இலங்கையோட கடலோர பகுதிகளில் இன்றைக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது திரிகோணமலை மற்றும் பட்டிகோலா, பனாமா, அம்மந்தோட்டா மற்றும் காலி, உள்ளே பார்த்தீங்கன்னா டெனியா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மலைப்பகுதிகளுக்கும் அனுராதபுரம் வரைக்கும் உள்ள உள் பகுதிகளுக்கும் மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. இன்றைக்கு மாலையில அந்த மழை பொழிவு வவுனியா, முல்லைத்தீவு, தலைமன்னாருக்கு தெற்கே. என்ன சார் யாழ்ப்பாணத்தை ஒதுக்குறீங்க? அந்த இடத்துல குளிர்காற்று நுழைகிறது. வெப்ப காற்று குளிர்காற்று இணையும் இடத்துல கூடுதல் மழை பொழிவும். யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன்துறை பகுதிகளுக்கு மேகமூட்டத்துடன் கூடிய தூறல் மழை பொழிவிற்கும் இன்று மாலையில சாதகம் இருக்கிறது. சற்று கனமழை பொழிவு திரிகோணமலை, வவுனியா, தலைமன்னாருக்கு தெற்கே, அனுராதபுரம் மற்றும் தபுல்லா, பட்டிகோலா, அம்பாறை மற்றும் கண்டி, ஆலுவா மற்றும் கோட்டை, காலி, கொழும்பு, ரத்னபுரா, டேனியா, காலி, அம்மந்தோட்டா மற்றும் பனாமா போன்ற பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது சரியாக சொல்ல போனால் திரிகோணமலை, வவுனியா, தலைமன்னாருக்கு தெற்கே, தலைமன்னாரை விட வவுனியா திரிகோணமலைக்கு தெற்கே அனுராதபுரத்தில் இருந்து நல்ல மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை இன்றைக்கு மதியம் மாலை எதிர்பார்க்கலாம்.
முல்லைத்தீவு மற்றும் தலைமன்னார் இடைப்பட்ட வடக்கு பகுதி, அதாவது மாங்குளம், புளியங்குளம், அதாவது கிளிநொச்சி முல்லைத்தீவிற்கு தெற்கே உள்ள பகுதிகள், வவுனியாவிற்கும் கிளிநொச்சிக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வவுனியாவிற்கு தெற்கே நல்ல மழை பொழிவும், வவுனியா கிளிநொச்சிக்கு இடைப்பட்ட பகுதி தூறல் நனைக்கும் மழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நெடுந்தீவு மற்றும் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் கிளிநொச்சிக்கு வடக்கே உள்ள பகுதிகள் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கு. மேகமூட்டங்கள் கூடிய வானிலையாக இருக்கும். மழை என்று சொன்னால் வவுனியா மற்றும் திரிகோணமலைக்கு தெற்கே, தலைமன்னாருக்கு தெற்கே, அதுலேயும் மேற்கு கரையோரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மத்திய பகுதி, கிழக்கு கரையோரம், தென்கிழக்கு கரையோரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கனமழை பொழிவு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு இருக்கும். எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் இலங்கைக்கு. அதாவது ஒரே இடத்தில் தொடர்ந்து பெய்யாது. இருக்கக்கூடிய வெப்பநிலையால் உருவாகக்கூடிய மேகம் சிறிது நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல பெய்துவிட்டு வேறொரு இடத்துக்கு போய்விடும். வெவ்வேறு இடங்களிலே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை பொழிவை கொடுக்குமே தவிர தொடர்ச்சியாக தாழ்வு நிலை போல மழைப்பொழிவை கொடுக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்தாலும் இன்றைக்கு நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு சற்று கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுல யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட தமிழ் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு குறைவாக இருந்தாலும் கிளிநொச்சி வவுனியா இடைப்பட்ட பகுதியில் சற்று கூடுதலாகவும், அதை விட நல்ல ஒரு மழைப்பொழிவை வவுனியா திரிகோணமலைக்கு தெற்கே உள்ள ஒட்டுமொத்த அம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதி கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறைந்த பரப்பில் பெய்தாலும் பெய்யும் இடத்தில் கூடுதல் பெய்யும், அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலான இடங்களிலே நனைக்கும் மழைப்பொழிவும், ஓரிரு இடங்கள்ல கனமழை பொழிவும் இருக்கும். வரக்கூடிய 3 நாட்களுக்கு இந்த மழை வாய்ப்பு இம்மாத இறுதி வரைக்கும் கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இலங்கைக்கு தெரிகிறது என்பதை இந்த அறிக்கை மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இலங்கையை, தென்னிலங்கையை தொட்டுவிட்டது, தொட நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மேயில இலங்கைக்கு கடுமையான வெப்பநிலையை கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவை இலங்கைக்கு கொடுக்கும்.
இலங்கைக்கும் சராசரிக்கு கூடுதல் வெயில் இருந்தாலும் தமிழ்நாட்டை விட கூடுதல் மழை இலங்கைக்கு தெரிகிறது. இலங்கையை ஒட்டியுள்ள கடற்பகுதிகளில் கிழக்கு மற்றும் குளிர்காற்று, அதாவது உயரழுத்த காற்றும் கிழக்கு காற்றும் இணைவதற்கு சாதகம் இருக்கிறது. பிறகு தாழ்வு சுழற்சி, கீழக்கு சுழற்சி அமைந்து கோடை மழை தமிழ்நாட்டை விட இலங்கைக்கு நன்றாக தெரிகிறது. குறிப்பாக தெற்கு முக்கால் பகுதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே நேரத்தில் வெயிலும் கடுமையாக இருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இலங்கையில தாமதமாகத்தான் தொடங்கும். கேரளா போலதான் தொடங்கும், சரியான நாளில் தொடங்கும். பிக்கப் என்பது தாமதமாகத்தான் இருக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர் தான். ஜூனில் தொடங்கும், ஜூனில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் சீரற்ற ஒரு நிலை இருக்கும். ஆனால் செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர்ல இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதி இலங்கைக்கு. அது முதல்ல கடந்த ஆண்டு பொய்த்து விட்டு சென்றது. பல பகுதிகளில் நல்ல மழை பொழிந்தாலும் வடக்கு கிழக்கு தமிழக பகுதிகளில் சற்று ஏமாற்றத்தை கொடுத்தாலும் இந்த ஆண்டு அப்படி தெரியவில்லை. காரணம், இலங்கை சுற்று வட்டார கடற்பகுதி தான் இந்த பகுதி இந்த ஆண்டு வெப்பநிலை உயர இருக்கிறது. வலுவான நிகழ்விற்கு சாதகம். வலுவான நிகழ்விற்கு சாதகமாக இருக்கிற நிலையில அதிக மழைப்பொழிவிற்கும் சாதகம். நெகட்டிவ் ஐஓடி லானினா அமைப்பு கண்டிப்பாக இலங்கைக்கு இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பின்மழை நல்ல மழையையும் வடகிழக்கு பருவமழை சரியான நாளில் தொடங்கி சரியான நாளிலே முடிந்து நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஜூலை வரைக்கும் கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழையை நாம் அனுபவித்து பொறுமை காத்திருப்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.